தூக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தூக்கம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முழுமையாக இருந்தால் தான் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இரவில் வந்து தூக்குவாங்களே தவிர, அதுவும் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்மளை ஆக்கிரமிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதிகமான நேரத்தை வந்து இரவு நேரங்களில் தனிமையாக இருக்கும்போது நம்ம செல்ஃபோன் நம்மளை வந்து அதிகமாக ஆக்குபை பண்ணுறதுனால தூக்கங்கிறது தள்ளி தள்ளி இரவில் வந்து 12 மணி 1 மணி இந்த மாதிரி தூங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு தூக்கம் அதுக்கு அப்புறமும் பார்த்தா தூங்குவாங்களே தவிர அது தூக்கம் முழுமையாக இருக்காது. அப்போ அந்த தூக்கம் முழுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு கேட்டால், நிறைய பேர் வந்து வயதானவர்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய மருந்து மாத்திரை எடுத்தால் தான் அவங்களால தூங்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருந்துகிட்ருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள்லாம் வந்து எதுவுமே எடுக்காமல் நம்முடைய உணவு சார்ந்த உணவுக்கு ஒரு போஷாக இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு வந்து பார்த்தா அஸ்வகந்தா, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இப்படி சில மூலிகை கலவைகளோடு சேர்ந்து ஒரு இரவு தூக்கத்துக்காக ஒரு பேக்கை வந்து உருவாக்கியிருக்கிறோம். இந்த மூன்ஷைன் அப்படின்றது பார்த்திங்கன்னா இரவில் வந்து தூங்கும்போது ஒரு சேஷேவை ஒரு பால்லையோ இல்லை வெந்நீர்லேயோ இதை வந்து ஒரு சேஷை வந்து கலந்து குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா போதும், ஒரு அந்த ஒரு உறக்கம் வந்து ஒரு முழுமையாக இருக்கும். காலைல எழுந்திருக்கும் பொழுது ஒரு வழக்கமாக வந்து ஒரு தூக்கத்துக்காக எந்த மருந்து மாத்திரை எடுத்தால் காலைல எழுந்திருக்கும் போது ஒரு சோறு இருக்கும், அந்த மாதிரி சோறுமே இருக்காது. காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு புத்துணர்ச்சியோடு எழுந்திருக்கும்படியாக செய்யக்கூடிய மூலிகை கலவைகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. எல்லாருக்குமே வந்து ஆண்கள் பெண்கள்ல இருந்து அதுவும் பர்டிகுலராக பெண்கள் முதியோர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹீமோகுளோபின் குறைபாடு ரொம்ப அதிகமான பிரச்சனையாக இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு பல நோய்கள், வீசிங் இஷ்யூ ஆகட்டும், இல்லை ஹார்ட் இஷ்யூ ஆகட்டும், இந்த மாதிரி வந்து ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் ஆகட்டும், இப்படி பல விஷயங்களை வந்து ஹீமோகுளோபின் தான் ரொம்ப அடிப்படையாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஹீமோகுளோபினை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பீட்ரூட் பேஸ் பண்ணி தான் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பீட்ரூட்டில் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய சில மூலிகை கலவைகள்லாம் வந்து ஆட் ஆகிருக்குது. அதெல்லாம் பார்த்தோம்னா வந்து இம்மீடியட்டாக ஒரு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டீ காஃபியோ ஒரு ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டோ குடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த சேஷே பேக்கெட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பயங்கர பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்மெல்லாகட்டும், இல்லை அது வந்து அந்த பாலில் கரையக்கூடிய தன்மையாகட்டும், அது பார்க்குற அந்த கலர் ஆகட்டும், குடிக்கிறதுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஒரு வாரம் குடித்தாலே பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து ஒரு ஷைனிங் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிக அற்புதமான ப்ராடக்ட் இது வந்து அந்த பி க்ரோ அப்படின்ற மாதிரி அந்த ப்ராடக்ட் நம்ம உருவாக்கியிருக்கோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீக்கத்துக்காக வழக்கமாக திரிப்பழம் எல்லாம் நம்ம வந்து அந்த கழிவு நீக்கத்துக்காக எடுக்கிற பழக்கம் இருக்கும். அந்த திரிப்பழமும் பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கிற பல பேருக்கு வந்து திரிப்பழம் வந்து முழுமையாக வேலை செய்யுதான்னு பார்த்தா ஒரு 60% பேருக்கு வேலை செய்யும், ஒரு 40% பேருக்கு திரிப்பழம் சாப்பிட்றேன் சார், எனக்கு அப்போ கூட வந்து அந்த முழுமையாக கழிவு நீக்கம் இல்லை அப்படின்ற ஒரு குறைபாடாக இருந்துகிட்ருக்கு. அதனால் அந்த திரிப்பழம் கூட வேறு சில மூலிகை கலவைகளும் நாங்கள் ஆட் பண்ணி ஒரு பிரத்யேகமாக இந்த எஸ்கிளீன் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த மூணுலேயுமே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் அடிப்படையாக வச்சு இந்த சேஷ பேக்கெட்டில் உருவாக்கி இருக்கிறதுனால இதை ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக வந்து இருக்க வேண்டிய ஒரு அடிப்படையான ஒரு ப்ராடக்ட்ஸ்.